ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குமுருட்டபுர சேனலில் ஒரு ஸ்டடி டைம் டேபிள் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தான் வந்து நியூஸ் விட்டுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10th standard exam public exam வந்து ஜூன் 1லேருந்து 12க்குள்ளே நடத்தி முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 10th students எல்லாருக்குமே வந்து ஒரு ரொம்ப அதிர்ச்சியான விஷயந்தான் அது. ஏன்னா குவாரண்டைன் எல்லோரும் என்ஜாய் பண்ணுற டயத்தில் அவங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஸோ படிக்க மனசு வந்திருக்காது, யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க, எனக்கும் தெரியும். ஸோ வந்து சரி, இந்த 19 டேஸ்க்குள்ளே எப்படி வந்து நம்மளால் இந்த ஹோல் சிலபஸை கவர் பண்ண முடியும்? கஷ்டம்தான். பட் ஆனால் நான் சொல்கிறது படி பார்த்தா ஒரு 70 மேலே வாங்கலாம். பாஸ் ஆகிற அளவுக்கு நான் வந்து ஒரு டைம் டேபிள் சொல்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் வந்து 1/6/2020 அன்னைக்கு ஆரம்பிக்குது. அப்போ வந்து நமக்கு இன்னும் 19 ஃபுல் டேஸ் இருக்குது. நாளை காலையில், இன்னைக்கு காலையில் இருந்து 31 வரைக்கும். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன படிக்கணும்னா சயின்ஸு வந்து 8ஆம் தேதி, ஜூன் 8ஆம் தேதி நடத்துகிறாங்க. அப்போது ஜூன் 8ஆம் தேதி நடத்தும் போது சயின்ஸ்க்கு 2 நாள் லீவ் இருக்குது. ஸோ சரி, சயின்ஸை வந்து ஃபஸ்ட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். சயின்ஸுக்கு வந்து 3 நாள் ஒதுக்கணும். என்ன இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13, 14, 15. அப்போது ஃபஸ்ட்டு 13ல் என்ன படிக்கணும்? 13 அன்னைக்கு ஃபிசிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்டு 4 லெசன் என்னென்ன? லாஸ் ஆஃப் மோஷன், அதுக்கப்புறம் வந்து ஆப்டிக்ஸ், அதுக்கப்புறம் தெர்மல் ஃபிசிக்ஸ், அப்புறம் வந்து எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரியில் first 3 lesson atoms and molecules, periodic classification of elements, solutions. அதுக்கப்புறம் வந்து பயாலஜியில் கடைசி லெசன் இருக்குது பார்த்தீங்களா, என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு லெசன் 22 என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட். அது வந்து ரொம்ப ஈஸியான லெசன். அதுலேருந்து சில 7 மார்க்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு டேவே படிச்சிருவோம். ஸோ இது வந்து 13th மே அன்னைக்கு இதெல்லாம் நம்ம படிக்கணும். அடுத்து மே 14th அன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்ஸில் வந்து அக்கோஸ்டிக்ஸ் அண்ட் நியூக்ளியர் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் chemical reactions and carbon and its compounds, அப்புறம் பயாலஜியில் வந்து ஃபஸ்ட்டு 3 லெசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது அந்த மோனோகாட் ரூட், டைகாட் ரூட்லாம் இருக்கும்ல அந்த லெசன், அதுக்கப்புறம் லீச் லெசன், அதுக்கப்புறம் வந்து transportation and plants and animals அந்த லெசன். அதுக்கப்புறம் ஈஸியான இன்னும் ஒரே ஒரு லெசன்ஸ் எக்ஸ்ட்ரா என்னென்னு பார்த்தீங்கன்னா விஸ்காம் லெசன். அதுலேருந்து ஒரு 2 மார்க் கேட்குறாங்க. ரொம்ப ஈஸிங்க விஸ்காம் லெசன், அதை கண்டிப்பாக படிச்சிருங்க. மொத்தம் நான் வந்து எப்படி பிளான் பண்ணிக்கேன்னா, சயின்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து 8, செகண்ட் டே 8, தேர்ட் டே வந்து 7 லெசன்ஸ். அப்போ மொத்தமாக உங்களுக்கு 23 லெசன்ஸ் வந்துடுதா? ஸோ இப்போ நம்ம மே 15 அன்னைக்கு பார்க்கலாம். மே 15 அன்னைக்கு நம்ம வந்து என்னென்ன படிக்க போகிறோன்னா, பயாலஜி தான் ஃபுல்லாக படிக்க போகிறோம். எதையும் குழப்பக்கூடாது. என்னென்னா lesson number 15, 16, 17, 18, 19, 20, 21, health and diseases வரைக்கும் நம்ம படிக்கணும். மொத்தம் 7 லெசனுங்க.
இதெல்லாம் வந்து நான் லெசன் வைஸாக ஏன் சொல்கிறேன்னா அப்ஜெக்டிவ்ஸு எல்லாமே இதில் படிச்சிடணும். புக் பேக்கை வந்து எதுவுமே விடாமல் படிச்சிருங்க, அதுவே போதும், நம்ம 80க்கு மேலே எடுத்துடலாம். சரி, அடுத்து நம்ம சோஷியல் சயின்ஸ்க்கு போகலாம். சோஷியல் சயின்ஸை என்றைக்கு ஆரம்பிக்கணும்? 16th மே அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அப்போ ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து வால்யூம் 2ல் இருக்கிற ஹிஸ்ட்ரி எடுத்துருங்க. ரொம்ப கஷ்டம் வந்து வால்யூம் 2ல் இருக்கிற ஹிஸ்ட்ரி தான். ஸோ அதில் இருக்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு படிச்சிருவோம். அதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 6 லெசன்ஸ் மே 16 அன்னைக்கு படிக்கணும். ஹிஸ்ட்ரியில் இருக்கிற 5 லெசனும், ஜாகிரஃபியில் வால்யூம் 2ல் ரெண்டே தான் இருக்குது, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஸோ அதில் 1, மொத்தம் 6 லெசன் சேர்த்து மே 16 அன்னைக்கு இந்த 6 லெசனை படிச்சிடணும். அடுத்து மே 17 அன்னைக்கு என்ன படிக்க போகிறோன்னா அந்த வால்யூம் 1ல் இருக்கிற மிச்ச 6, ஜாகிரஃபியில் 2வதும், சிவிக்ஸில் 2ம், எக்கனாமிக்ஸில் 5, மொத்தம் 6 சேர்த்து 6 லெசன்ஸ் படிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இதிலே வந்து வால்யூம் 2 ஃபுல்லாக கவர் ஆகிடும். அடுத்து நம்ம மே 18 அன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வால்யூமில் இருக்கிற 5 ஹிஸ்ட்ரி லெசன், 5மே ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக ஃபஸ்ட் வால்யூம். அடுத்து மே 19 என்ன பார்க்க போகிறோன்னா ஃபஸ்ட் வால்யூமில் இருக்கிற ஜாகிரஃபி ஃபுல்லாக படிச்சிடணும். அப்புறம் மே 20 வந்து என்னென்னா ஃபஸ்ட் வால்யூமில் இருக்கிற சிவிக்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ், சிவிக்ஸில் 3 லெசன் இருக்குது, எக்கனாமிக்ஸில் 2 லெசன் இருக்குது. ஸோ வந்து மொத்தமாக நம்ம வந்து படிச்சிடணும். சோஷியல்லையுமே புக் பேக் அப்ஜெக்டிவ்ஸு படித்தாலே வந்து நம்ம கொஞ்சம் மார்க் வாங்கிடலாம். ஸோ அது வந்து சோஷியலில் புக் பேக் கொஞ்சம் மெயினாக நம்ம எந்த கொஸ்டினும் விடாமல் படிச்சிடுறோம். அடுத்து வந்து நம்ம மேக்ஸ் போவோம். மேக்ஸ்க்கு மொத்தமாக 5 நாளுங்க. அப்போ மேக்ஸ்க்கு 5 நாள் ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். மோஸ்ட் ஆஃப் தம்க்கு வந்து மேக்ஸே பிடிக்காது. ஸோ அதனால் அதுக்கு 5 ஃபுல் டேஸ் நான் வந்து எடுத்துக்கிறேன். சோஷியலுக்கும் நான் 5 ஃபுல் டேஸ் தான், ஏன்னா அதுக்கு 2 வால்யூம் இருக்குது படிக்கணும். ஸோ அதுவும் 5 டேஸ், மேக்ஸ்க்கும் 5 டேஸ். சரி, மேக்ஸில் வந்து மே 21 அன்னைக்கு என்ன படிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். என்னென்னா சாப்டர் 1 and 2 ரொம்ப ஈஸி. சாப்டர் 1லாம் யாருமே படிக்க மாட்டாங்க, அதெல்லாம் படிக்காமே அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ வந்து மே 21 அன்னைக்கு சாப்டர் 1 and 2. அடுத்து மே 22 அன்னைக்கு சாப்டர் 4 and 5 என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரியும் குவார்டினேட் ஜாமெட்ரியும் ரெண்டுமே ஈஸி. அதுக்கப்புறம் வந்து மே 23 அன்னைக்கு வந்து 7th சாப்டரும் 8th சாப்டரும். ஏன் நான் 2 சாப்டர் சொல்கிறேன்னா 7th வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது, அதில் ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணோம்னா போதும், எல்லாமே படிச்சிடலாம். அப்புறம் வந்து 8th சாப்டரில் ப்ராபபிலிட்டி ரொம்ப ஈஸி, ஸ்டாண்டர்ட் டிவிஷன் தாங்க ரொம்ப கஷ்டம். அதில் வந்து 1-2 சம்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக நீங்கள் போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மே 24 அன்னைக்கு வெறும் ட்ரிக்னாமெட்ரி மட்டும் படிங்க. ஏன்னா ட்ரிக்னாமெட்ரி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சாப்டர். அதில் வந்து அந்த ஆங்கிள்ஸ் ஆஃப் எலிவேஷன் டிப்ரெஷன்லேருந்து கண்டிப்பாக 2 5 மார்க்காவது வந்துடும். ஸோ வந்து ரொம்ப முக்கியம். 6.1ல் இருக்கிற அந்த 5 மார்க் சம்ஸையும் நல்லா படிச்சுக்கணும். ஸோ வந்து ட்ரிக்னாமெட்ரிக்காக நான் தனியாக ஒரு நாள் ஒதுக்குறேன், ஏன்னா அது கஷ்டம் இல்லையா, புரிஞ்சுக்க டைம் ஆகும். ஸோ வந்து அதுக்கு தனியாக ஒரு நாள். அதுக்கப்புறம் மே 25 அன்னைக்கு தேர்ட் சாப்டர் உங்களுக்கே தெரியும் அல்ஜீப்ரா வந்து எவ்வளோ பெரிய சாப்டர், 3.19 வரைக்கும், ஐ மீன் 19 எக்ஸசைசஸ் இருக்குது. ஸோ வந்து அது ரொம்ப கஷ்டம். ஸோ அது அந்த சாப்டர் வந்து ஒன் ஃபுல் டே ஃபுல்லாக நான் வந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம இங்கிலீஷை பற்றி பார்க்கலாம். இங்கிலீஷ் வந்து என்னைக்கு ஆரம்பிக்கணும்? 26உம் 27உம் படித்தா போதும். ஏன்னா இங்கிலீஷ் வந்து நம்ம அவ்வளோ பெருசாக எழுதணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி பொறுத்து நம்மளே எழுதிக்கலாம். ஸோ அதில் வந்து படிக்கணுன்ற விஷயம் வந்து இங்கிலீஷில் அவ்வளோவா கிடையாது. கதை தெரிஞ்சால் கூட நம்மளாக என்ன வருதோ அதை எழுதிக்கலாம். ஸோ இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் தான். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 26/5/2020 அன்றைக்கி என்ன படிக்கணும்னா ஃபஸ்ட்டு 4 யூனிட்டு, அந்த யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3, யூனிட் 4 அது மட்டும். அதுக்கப்புறம் 27ஆம் தேதி வந்து மிச்சம் இருக்கிற 3 யூனிட்டு, டெக் ப்ளூமர்ஸ், அதுக்கப்புறம் 6th ஒரு யூனிட் இருக்கும் அந்த எம் ஹமீல் அந்த லெசன், அதுக்கப்புறம் வந்து 7th unit வந்து அந்த டைலமா அதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த யூனிட் மொத்தம் வந்து செகண்ட் டே அப்போ 3 யூனிட் படிச்சிடணும். ஸோ இங்கிலீஷ் அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடும். அடுத்து தான் நம்ம தமிழுக்கு வரணும். ஏன்னு கேட்டால் ஜூன் 1ஆம் தேதி தமிழ் ஆரம்பிக்குது. ஜூன் 27 வரைக்கும் நமக்கு இங்கிலீஷ் படிக்கணும். ஸோ கடைசி 4 நாள் படிச்சுக்கிட்டா ஜூன் 1ஆம் தேதி அப்போது நம்ம தமிழ் எக்ஸாம் எழுதும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நான் இப்போ வந்து தமிழ் எக்ஸாம் எடுக்கிறேன். தமிழ் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா 28/5/2020 அன்றைக்கி என்ன படிக்கணும்னா ஃபஸ்ட்டு 3 L 1 2 3 அந்த 29/5/2020 அதில் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4th 5th 6th மொத்தம் 3 L. அதுக்கப்புறம் 30/5/2020 அன்றைக்கி என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 8 9 அப்புறம் கடைசியாக இருக்கிற 3 L. அப்புறம் 31/5/2020 அன்றைக்கி என்ன படிக்கணும்னா நம்ம அந்த 3 நாள் படித்த அந்த தமிழை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணணும் திரும்ப. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த நாள் தமிழ் எக்ஸாம் ரிவிஷன் இல்லாமல் நமக்கு மறந்து போயிடும். ஸோ வந்து அந்த நாள் முன்னாடி இந்த 3 நாள் படித்த தமிழை வந்து ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு வந்து தமிழ் எக்ஸாம் எழுதும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இதான் வந்து நான் டைம் டேபிள். மித்தபடி வந்து உங்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி தமிழ் ஆரம்பிக்குது. எல்லா எக்ஸாமுக்கும் நடுவில் ஒரு ஒரு நாள் கேப் இருக்குது. சயின்ஸ்க்கு மட்டும் 2 நாள் இருக்குது. ஸோ நல்லா ரிவிஷன் பண்ணலாம். மிச்சம் இருக்கிற அந்த ஒரு ஒரு நாள் உங்களால் எதுவுமே படிக்க முடியாதுங்க. பேஜை திருப்புறதுக்கு கூட டைம் இருக்காது. அதனால வந்து நல்லா இந்த 19 டேஸில் படிச்சுட்டு அப்போ ரிவைஸ் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஸோ வந்து இதான் நான் ப்ரிப்பேர் பண்ண டைம் டேபிள். இதில் படித்து நீங்கள் வந்து எவ்வளோ ஒரு 80 மேலே வாங்கலான்றத புக் பேக் எந்த கொஷினும் விடாமல் படித்தாலே போதும். நான் சொன்ன டைம் டேபிளில் படிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பாவியான இந்த 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.